தீவிரமா ஆர்டர் எடுத்துட்டு இருப்பீங்க போல.
உனக்கு விஷயமே தெரியலையா த்ரிஜா? நேத்து நம்ம ரெண்டு பேருமே வரல. ஆர்டர் நிறைய இருக்குங்கிறனால அவங்க ரெண்டு பேரும் மட்டுமே ஆர்டர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, என்ன பண்றதுங்க, இஷ்டத்துக்கு அவங்க லீவ் எடுத்துக்கிறாங்க. ஆனா உங்களுக்காக நாங்க நேத்து காலையில இருந்து இப்படி உட்கார்ந்தவங்க தான் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் தான் பண்ணிட்டு வந்திருக்கோம். சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த மாதிரி ஆர்டர் போயிட்டு இருக்கு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க ரெ- ரொம்ப அழகா ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அந்த ஒன் டூ ஒன் ஃபோர்ல இங்க பாருங்க, பேமெண்ட் போட்டா உங்களுக்கு பேக்கிங்ன்றதால இங்க பாருங்க, நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, இவ்வளவும் நேத்துல இருந்து எங்களுக்கு விழுந்த ஆர்டர். இங்க பாருங்க, பேக்கிங் எல்லாம் முடிச்சு ஆன்சர் பண்ணது பண்ணாததுன்ட்டு எழுதி வச்சிருக்கோம். இதுல வேற நிறைய பேர் வந்து ம், ரொம்ப அழகா ஈஸியா இதை எடுத்துக்கிட்டீங்க. எப்படின்னா ஆஹ் ஒரு சிலர் ஒரு அஞ்சு பேருக்கும் ஆறு பேருக்கும் சோல்ட் அவுட் சொல்லியிருந்தோம். பரவாயில்லக்கா, நாங்க அடுத்த லைவ்ல சூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுடைய நல்ல மனசு மாதிரி இங்க ஒரு ஜீவன் உட்கார்ந்துருக்கு, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இவங்க தான் எயிட் டபுள் செவன் ஃபைவோட அட்மின், ஓகேவா? ஏன் அதை சொல்றேன்னா, எயிட் டபுள் செவன் ஃபைவ்ல டூ டேஸாக எங்களால் மெசேஜ் பார்க்க முடியல. நேற்று மார்னிங்லேருந்து இங்கே உட்காந்து இந்த ஆர்டர்ஸ் எடுத்து பேக் பண்ணி, இங்கே பார்த்தீங்கன்னா இது இப்போ பேக் பண்ணி போடுது. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ரெண்டு கட்டு, அதாவது ரெண்டு பேக் ஃபுல்லாக மேலே கொண்டு போயிருக்காங்க. நேற்று பேக் பண்ணது நேற்றே மே மேலே கொண்டு போய் அட்ரஸ் எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஸ்பேச்சுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ ப்ளீஸ் எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஜீவனையும் கொஞ்சம் மன்னிங்க. சொல்லிடுங்க உங்க சைட்ல இருந்து. அழுகுறாளா சிரிக்கிறாளான்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா
மறுபடியுமா?
ஆ ஆ ஆ.
ஆமாங்க, என்னை திட்டிடாதீங்க. ஒன் டூ ஒன் ஃபோருக்கு நாங்கள் வந்து ஆர்டர் எடுத்திருக்கோம், ஓகேங்களா? இது முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம்.
ஆமா, சோ இதே மாதிரி இந்த பக்காவா எல்லா பேக்கிங்கும் முடிச்சிட்டு தான் அடுத்த லைவ் வருவேன். உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும், நான் எப்பவுமே பெண்டிங் ஆர்டர்ஸ் வச்சுட்டு அடுத்த ஆர்டர் போக மாட்டேன். ஸோ லைவ் வந்து அடுத்த ஆர்டர்ல நியூவா பண்டல் வந்திருக்கு. ஸோ அந்த கலெக்ஷன் எனக்கே பார்க்க ஆசையாக தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஃபுல் டே உட்கார்ந்தாலும் இந்த மெசேஜை முடிக்க முடியுமா இல்லையான்னு தெரியல.
என்ன சொல்லிட்டு எண்டிங்
பட் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எனக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Thank you.